பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மயில் வந்து மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே எப்படியாவது வந்துடலான்னு சொல்லி அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து இன்னும் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு நம்ம சரவணன் ஒன்று பண்ண போகிறாரு. அது என்னன்னா நம்ம மயிலுக்கும் அவருக்கும் டைவர்ஸ் வாங்க போகிறாரு. ஆனால் வந்து நான் டைவர்ஸ் கொடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மயிலோட அம்மா பாக்கியம் வந்து சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. நீங்கள் எப்படி என் பிள்ளைகிட்ட இருந்து நீங்கள் டைவர்ஸ் வாங்குவீங்கன்னு பார்ப்போம், நான் டைவர்ஸ் வாங்க விட்டுருவானா, டைவர்ஸ் வேணுமாம்ல டைவர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுறாங்க. நம்ம சரவணனும் செந்தில் எல்லாருமே உங்கள்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சவால் விடுறாங்க. அதையும் தான் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் சொல்லிட்டு மயிலை கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. திடீர்னு நம்ம சரவணன் என்ன பண்ணிடுவாருன்னா வக்கீலை வச்சு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து நம்ம மயிலுக்கு விட்டுருவாங்க. ஒழுங்கு மரியாதை அந்த நோட்டீஸில் கையெழுத்து போட்டு அனுப்பு, இல்லைன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, நீ எனக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா அந்த நோட்டீஸில் கையெழுத்து போட்டு அனுப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம சரவணன் கேட்குறாரு. அதே மாதிரி நோட்டீஸும் போயிடுச்சு, வீட்டுக்கு போயிடுச்சு. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. நீ இவங்களை இப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்ம பாக்கியத்தோட அம்மா வந்து நம்ம பாக்கியம் வந்து என்ன பண்ணிடுவாங்க, நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் மகளிரில் வந்து என் பொண்ணுக்கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க, வரதட்சணை வாங்கிட்டு வரலைன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே நுழைய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விரட்டிட்டாங்க அப்படிங்குமேனு. சரி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிடுறாங்க. நம்ம பாக்கிய வீட்டில் இருக்கவங்க ஒருத்தவங்க பேரையும் விடாமல் எல்லாத்தையும் பேரையுமே சொல்லிடுறாங்க. திடீர்னு போலீஸ் வந்து நம்ம கோமதி எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது போலீஸ் வருது. வந்து உங்கள் மருமக வீட்டிலேருந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்களும் வந்து எல்லாருமே ஸ்டேஷனுக்கு அடிச்சு இழுத்துட்டு போயிடுவாங்க. நேராக அப்புறம் கடைக்கு போய் அங்கே சரவணன் பாண்டியன் எல்லாத்தையுமே ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த இதில் வந்து என்ன நம்ம சரவணன் வந்து எப்படி தப்பிக்க போகிறாருங்கிறதையும், நம்ம மீனாவும் நம்ம ராஜியும் வந்து நம்ம தங்கமயிலோட நகையெல்லாம் போலி நகைங்கிற உண்மையை வந்து வெளிக்கொண்டு சொல்லுவாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.